ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? ஃப்ரெஷ்ஷாக அப்போவே மரத்தில் போய் மேலேருந்து வெட்டி விட்டாங்க. அதுலேருந்து பழத்தை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கேஸில் தான் ஆனால் சுட்டோம். பட் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. ஆனால் சாப்பிட்டவங்களாம் சொன்னாங்க, அது தீஞ்ச மாதிரி ஸ்மெல் அடிக்கும், பல்லெல்லாம் மாட்டிக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும், வேணாம் சாப்பிடாத அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு லைட்டாக சாப்பிட்டு பார்த்தா சாமி செம்ம டேஸ்ட்டு. இனிமேல் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருந்தது. ஒரு சாக்லேட்டில் இருந்தால் எப்படி ஃப்ளேவர் அப்படியே உள்ளே வருமோ அந்த மாதிரி இயற்கையாக பார்க்க தான் இது நார் மாதிரி இப்படி இருக்குது. ஆனால் மெல்ல மெல்ல அப்படியே செம்ம ஜூஸியாக, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டு. இப்போ வரைக்கும் நமக்கு கெமிக்கலே கலக்காத ஒரே பொருள் இந்த பனம் சம்மந்தப்பட்ட பொருள் தான். பனம்பழம், பனம் கிழங்கு அந்த மாதிரி. ஆனால் அல்டிமேட்டாக இருந்தது. கிடச்சிச்சின்னா மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணுங்கள்.